ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மைசூர் மசாலா தோசை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து கார சட்னி ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இதை ஊற வச்ச தண்ணியும் இதிலே நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்திக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வெங்காயமும் இதிலே கட் பண்ணி போட்டுறேன். நான் இதில் ஒரு வெங்காயம் தான் சேர்க்குறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல் பூண்டு நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே நான் ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை தான் நான் சேர்க்குறேன், அதிகமாக சேர்க்கலை. அடுத்தது கூடவே கல்லுப்பும் சேர்த்து இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நைஸானா போதும். உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு வந்து சட்னி வந்து தோசை மேலே அப்ளை பண்ணுறதுக்கு இருந்தால் போதும். அடுத்தது நான் உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு நாலு வெங்காயம் இந்த மாதிரி வந்து நான் கட்டரில் போட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நம்ம ரொம்ப நைஸாக பொடி பண்ணணும். நான் இப்போ ஓரளவுக்கு மீடியமாக பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா கூடவே நான் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து நான் ஒரு பூண்டு முழுசாக இதிலே நான் சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது நான் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். பேனில் கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்க திராட்சை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த திராட்சையை வந்து நம்ம பொன்னிறமாக வதக்கி எடுக்கணும். கருகவும் கூடாது. ஓரளவுக்கு நமக்கு பொன்னிறமாக வந்தால் போதும். இந்த அளவுக்கு நம்ம பலூன் மாதிரி வந்தால் போதும், எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதே பேன்லேயே கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து நான் அடுத்தது எண்ணெய் காஞ்சதும் கடுகும் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா உடஞ்சி வரட்டும். பாருங்கள், நல்லா கடுகு உடஞ்சிருச்சு. இப்போ இந்த டைமில் நான் கடலப்பருப்பு இதுலேயே சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டைம்லேயே நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாமே நான் சேர்த்துக்கிறேன். கூடவே மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். ஸோ இதெல்லாமே நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்தது நம்ம வாசனைக்காக கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு நான் வேக வைக்கும் போதே கொஞ்சம் நான் வந்து உப்பு சேர்த்துருந்தேன். அதனால் இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம இந்த மசாலாவும் உருளைக்கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க, எனக்கு சரியாக இருந்துச்சு. நல்லா இந்த மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவோட மிக்ஸ் ஆகி வரணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம தோசைக்கல் ரெடி பண்ணிடலாம். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம எண்ணெய் சேர்த்து வெங்காயம் தேய்ச்சிடலாம்.
இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மாவு ஊற்றி தோசை ஊற்றிடலாம். இப்போ தோசை வந்து ரொம்ப மொத்தமாக வரக்கூடாது, நல்லா மெலிசாக முருவலாக வரணும். அதனால் நல்லா மெலிசாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து தோசை மெலிசாக வரணும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது கிறிஸ்பியாக இருக்கும். இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கார சட்னியை தோசையில் எல்லா பக்கமும் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகணும். அதனால் நம்ம எல்லா பக்கமும் கொஞ்சம் கூட கேப் விடாமல் சட்னியை நம்ம அப்ளை பண்ணிடலாம். இப்போ தோசையோட சென்டர் பகுதியில் ஃபுல்லாகவே நம்ம இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை அப்ளை பண்ணிடலாம். நான் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு பண்ணுறேன், இல்லைன்னா தோசை கருகிடும். அதே மாதிரி நீங்களும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் மாவு இருந்துச்சுன்னா இன்றைக்கே மைசூர் மசாலா தோசை எப்படின்றது உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துருங்க. எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா திராட்சை, இதை நம்ம மேலாப்பில் தூவி விட்டுறலாம். இது நம்ம ஒரு ஸ்வீட்னஸ்க்காக தான் நம்ம சேர்த்துக்கிறது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தோசை ஃபுல்லாக நெய் அப்ளை பண்ணிடலாம். நெய் வந்து ஃபுல்லாகவே நம்ம அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு பார்த்திங்கன்னா நான் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன். இப்போது நான் தோசை திருப்பி போட்டேன். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் நமக்கு உள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. நான் தோசையை மறுபடியும் திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள், நமக்கு அந்த மசாலா எல்லாமே தோசையோடு மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்திருக்கு. நம்மளோட மைசூர் மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இன்றைக்கி நான் வந்து தேங்காய் சட்னி தான் இது கூட சேர்த்துக்கிறேன். இதுக்கு நம்ம எந்த சட்னி வேணால் சேர்த்து சாப்பிட்லாம். அவ்வளோதான், நம்மளோட மைசூர் மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள். எல்லாருமே இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.